ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, கவலை ஏன்? சாயின் பிள்ளைகள் இப்படி மன தைரியத்தை இழந்து தன்னந்தனியே தவித்துக் கொண்டிருக்கலாமா? என் பிள்ளையே, உன் அப்பா உனக்காகத்தான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? என் செல்லமே, உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்துவதற்காகவே உன் அப்பா உன்னுடனே இருக்கிறேன். என் செல்லமே, வாழ்க்கை என்றால் சில போராட்டங்கள் நிச்சயமாக வரும். அதை எதிர்கொண்டு நாம் வெற்றி காண்பதே வாழ்வில் நாம் காணும் இன்பம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்காக உன் அப்பா ஒன்று சொல்கிறேன், தெளிவாக கேள். விருப்பத்தோடு செய்யப்படும் எல்லா செயல்களும் ஒரு நாள் நீ விரும்பும் உயரத்திற்கு நிச்சயம் உன்னை அழைத்து செல்லும். உண்மையாக உயிராக தானே நீ நேசித்தாய். ஆனால் உன் துணையோ உன்னை விட்டு பிரிந்து செல்கிறார். உன் அப்பா அவரை உன்னை விட்டு ஒதுக்குகிறேன் என்று நீ நினைக்கிறாய். அவர் பிரிந்து செல்வதற்கு பிற்காலத்தில் நீ காரணத்தை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று மனதார ஏற்றுக்கொள். உன்னிடத்தில் அது வந்து சேர வேண்டுமென்றால் நிச்சயமாக அது உன் கையில் கிடைக்கும். அது உன்னை விட்டு எங்கும் செல்லாது. என் பிள்ளையே, உன்னால் முடிந்தவரை தூய்மையான உன் உண்மையான அன்பை அனைவரிடத்தும் செலுத்து. உண்மையான அன்பு மறுபடியும் திரும்பி உன்னிடத்திலே கிடைக்கும். யாரை நினைத்தும் நீ கலங்காதே. இவ்வுலக வாழ்க்கையை நீ அனுபவிக்க பிறந்திருக்கிறாய். வாழ்க்கை ஒரு முறைதான் என்று மனதார நினைத்து மகிழ்ச்சியாக வாழ். உன் வாழ்க்கையை உனக்காக வாழ். என் பிள்ளையே, பின்பு பார், வாழ்க்கை உன்வசமாகும். நீ நினைத்தபடி அனைத்தும் நடக்கும். உன் துணை இன்று உன்னை காயப்படுத்துகிறார் என்று நீ நொடிந்து போய் இருக்கிறார். உனக்காக நீ வாழத் தொடங்கு. உன் துணையே உன் வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்பட்டு உன்னை தேடி வருவார். நான் வர வைப்பேன். என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக இருப்பாய். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.